Guys, வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கு என்று ஏதுமில்லை. கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தா ஒரு புக்கோட ரிவ்யூ தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து இந்த ஆப்டியூட் புக், ஆப்டியூட் அப்படிங்கிறது நீங்கள் வந்து பார்த்தோம்னா ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்க்கோ இல்லை ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து ஆப்டியூட் அப்படிங்கிறது அந்த எக்ஸாமில் ஒரு இம்பார்ட்டன்ட் பார்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு ஆப்டியூட் பார்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். எந்த வித என்ட்ரன்ஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து பார்த்தா சப்போஸ் கேம்பஸ் இன்டர்வியூக்கு ரெடி பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தா நிறைய கம்பெனியில் ஆப்டியூட் ரவுண்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு மஸ்ட் புக்கோட ரிவ்யூ தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த புக்கு வந்து பார்த்தோம்னா ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா, அதாவது ரேட் வந்து பார்த்தா அரௌண்ட் ஒரு 400, 450 இந்த ரேஞ்சில். இது வந்து நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணது. ஷாப்ஸில் எல்லா புக் ஷாப்ஸுமே கொஞ்சம் பெரிய லெவல் புக் ஷாப்பில் இந்த மாதிரியான புக் வந்து பார்த்தா அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தா ரீசெண்ட் வேர்சன் உங்களுக்கு. ஒவ்வொரு வருஷமே இல்லை 2 வருஷத்துக்கு கூடவே வந்து பார்த்தா வேர்சன் வந்து சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா முக்கியமாக பேங்க் ஜாப், எஸ்எஸ்சி, ரயில்வே இதெல்லாம் கன்ஃபார்மாக வந்து ஆப்டியூட் டாபிக் வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் டிஎன்பிசியில், அது மட்டும் இல்லாமல் யூபிஎஸ்சி எக்ஸாம், இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்லுமே ஆப்டியூட் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் பார்ட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த புக்கோட ஃப்ரண்ட் பேஜ்லேயே வந்து பார்த்தோம்னா எந்தெந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே வந்து பார்த்தோம்னா ஆப்டியூட் அப்படிங்கிறது ஒவ்வொன்றில் அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. ஒரு சிலதில் கொஞ்சம் கம்மியான இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட் பேஜ்லேயே வந்து பார்த்தோம்னா அவங்க மென்ஷன் பண்ணியே வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா ஐபிபிஎஸ் பிஓ, எஸ்ஓ, கிளரிக்கல் எக்ஸாமுக்கு இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஆப்டியூட் பார்ட்டுக்கு அதிகப்படியாக ப்ரிலிமினரி ட்ரை பண்ணாலும் மெயின் ட்ரை பண்ணாலும் கொஞ்சம் அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் SBI PO, SO, clerical, RBI, Reserve Bank of இந்தியாவுக்கு, நபார்ட் எக்ஸாம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த புக் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் எம்பிஏக்கு வந்து நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மேட் எக்ஸாம், ஜிமேட் எக்ஸாம், இந்த மாதிரி கேட் எக்ஸாம், ஐஐஎஃப்டி எக்ஸாம். ஐஐஎஃப்டி அப்படிங்கிறது fashion technology top level college படிக்கணும் அப்படின்னா அதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. சப்போஸ் இக்னோ யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிக்கணும், டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்கணும் அப்படின்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது. அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு. இது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்சி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் கண்டக்ட் பண்ணுற exam, CGL exam, CBO Central Police ஆர்கனைசேஷனோட exam, அது மட்டும் இல்லாமல் CHSL Combined Higher Secondary Level அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. 12th முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் எம்டிஎஸ் 10th முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். ஜிடி கான்ஸ்டபிள் 10th முடிச்சவங்க ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி எஸ்எஸ்சியில் கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம், இது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்சியில் ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற எக்ஸாம் வருது. அதுலேயே ஆப்டியூட் டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அது கொஞ்சம் டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு, யூபிஎஸ்சியில் வந்து பார்த்தா சிஎஸ்ஏடி அந்த ரவுண்டுக்கு இந்த மாதிரி வந்து எல்லாமே மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற NTPC exam, group D exams, இது மட்டும் இல்லாமல் இன்னும் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் சப்போஸ் நீங்கள் ஏதாவது கேம்பஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கீங்க, ஒரு பிளேஸ்மெண்ட்டுக்காக ஒரு காலேஜில் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்பயும் கண்டிப்பாக வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தா ஆப்டியூடை பேஸ் பண்ணி, ரீசனிங்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரியான புக் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ புக்கோட உள்ள வந்து வியூ பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா என்னென்ன டாபிக் இருக்குது அப்படின்னு சொல்லி பேஜ் வைஸாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நம்பர் சிஸ்டம் இதெல்லாம் வந்து பேசிக் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹச்சிஎஃப், அது மட்டும் இல்லாமல் LCM of numbers, decimal numbers, அது மட்டும் இல்லாமல் simplification, simple roots, cube roots, இதெல்லாம் பேசிக்ஸ் உங்களுக்கு. இதுலேருந்து ஆவரேஜ் இருந்து problem of numbers, problem of ages, இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நம்பர் வைஸாக, அதாவது எந்த பேஜில் என்ன இருக்குது அப்படின்னு நார்மலாக எல்லா புக்லையும் கொடுக்குறது தான், அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் ப்ராப்ளம் இருக்குது, பைப்ஸ் ரெலவெண்ட்டாக, டைம் அண்ட் ஒர்க் ரெலவெண்ட்டாக, டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் ரெலவெண்ட்டாக. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இந்த டிஐ ப்ராப்ளம்ஸும் பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. டிஐ பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு tabulation, bar graphs, pie chart, line graphs இந்த மாதிரி எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ட்ரூ டிஸ்கவுண்ட் இருக்குது உங்களுக்கு, banker discount, height and distance பேஸில், கேலண்டர், கிளாக்கு, இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து பார்த்தோம்னா பேஜ் வைஸாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா ஒரு டாபிக் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்பர் சிஸ்டமில் பேசிக்ஸ் இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அதை பேஸ் பண்ண அந்த ஒர்க் அவுட் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் ஃபுல்லாக பேசிக்ஸ் தான் உங்களுக்கு. நம்பர் சிஸ்டமோட ஃபுல் பேசிக்ஸ் இதை நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னாவே ஓரளவு பேசிக்ஸ் பற்றி ஒரு ஐடியா கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக இது எல்லாமே வந்து நம்பர் சிஸ்டமோட பேசிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ நம்பர் சிஸ்டம்லாம் நிறைய இடத்துல வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தா சால்வ்டு எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஒவ்வொரு டாப்பிக்குமே இப்படி தான் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பேசிக்ஸ் ஃபார்முலாஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் சால்வ்டு எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய சால்வ்டு எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இதை பார்க்குறப்ப நல்ல ஒரு ஐடியா கிடச்சிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த எக்ஸசைஸ்க்குரிய ஆன்சர்ஸ் நம்மளுக்கு இப்போ ஏபிசிடின்னு இருக்குங்களா, அதோட ஆன்சர்ஸ் வந்து இப்படி கொடுத்துருப்பாங்க நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில புக்லாம் முன்னால் வந்து பார்த்தா சொல்யூஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க, எப்படி சால்வ் பண்ணுறது அந்த மாதிரி. பட் ரீசெண்ட் பர்சன்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோம்னா சொல்யூஷன்ஸ் எப்படி வந்து அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து பார்த்தோம்னா இது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் டாபிக் உங்களுக்கு பேசிக்காக அந்த ஃபார்முலாஸ்லாம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கெயின், லாஸ்க்கு, செல்லிங் ப்ரைஸ், காஸ்ட் ப்ரைஸ், இந்த மாதிரி எல்லா ஃபார்முலாஸுமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கெயின் பர்சன்டேஜ் எப்படி கண்டுபிடிக்கிறது, லாஸ் பர்சன்டேஜ், அதுக்கான ஃபார்முலாஸ் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் சால்வ்டு எக்ஸாம்பிள்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுது உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சால்வ்டு எக்ஸாம்பிள்ஸ் முடித்தோடனே உங்களுக்கு அதுக்கான ப்ராப்ளம்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. எக்ஸசைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மளுக்கு. இந்த எக்ஸசைஸ் முடித்தோடனே வந்து பார்த்தோம்னா அதுக்கான ஆன்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ்லேயே கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு டாப்பிக்லேயே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 300க்கு மேலே 298 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நல்ல ஃபுல் ஐடியா கிடச்சிரும். இந்த டாபிக் பற்றி ஃபுல் ஐடியாவே கிடச்சிரும் உங்களுக்கு. அதுக்கான ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பின்னாடி சொல்யூஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஸோ நீங்கள் ஆப்டிடியூடுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, முக்கியமாக கவர்மெண்ட் ஜாப்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம், இல்லை நீங்கள் ஏதாவது பிளேஸ்மெண்ட்டுக்கு கம்பெனிக்கு ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட மஸ்ட் இருக்க வேண்டிய ஒரு புக் அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு புக் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு புக்கோட ரேட் வந்து பார்த்தோம்னா ஒரு 700 இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. பட் ஆன்லைனில் ஆஃபர் போக ஒரு 400 450 இந்த ரேஞ்சிலே கிடைக்கிது உங்களுக்கு. ஷாப்பில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. முன்னாடி வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த டிஐ ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பேசிக் லெவல்லேருந்து டஃப் லெவல் வரை எல்லாமே இருக்கனால நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக இந்த மாதிரியான புக் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா 2-3 ஃப்ரெண்ட்ஸ் கூட வாங்கி புக்கை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த புக்கு. ஸோ நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மஸ்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு புக் அப்படின்னா இந்த மாதிரியான புக் உங்களுக்கு. ஆப்டிடியூட் அப்படிங்கிறது எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயுமே ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது உங்களுக்கு. அது யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சிலாம் கொஞ்சம் கம்மியான மார்க் வருது. பட் நீங்கள் வந்து பேங்கிங் இல்லை எல்ஐசி, அது மட்டும் இல்லாமல் வந்து எஸ்எஸ்சி எக்ஸாம், ரயில்வேலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதிகப்படியான மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தா ஒரு புக்கோட ரிவ்யூ தெரிஞ்சுக்க, முக்கியமாக ஆப்டிடியூட் பார்ட்டுக்கு பிகினர்ஸாக இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தா ஒரு சின்ன ஐடியா கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.